இன்றைக்கி நம்ம வீடியோவில் கைஸ் சூர்யாவை பற்றி பார்க்க போகிறோம். சூர்யானா இந்த சூர்யான்னு நினச்சிடாதீங்க, இந்த சூர்யா. ரஷ்யா உக்ரைன் வார்லையும் இதுக்கு முன்னாடி இருக்கிற போர்க்களத்துலையும் ட்ரோன்களோட பங்கீடு வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கு. ஒரு நல்ல இராணுவத்தை வச்சிருக்கிற நாடுங்க ஒரு ட்ரோன்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இது வரைக்கும் கைஸ் ட்ரோன்களை கட்டுப்படுத்துறதுக்கு பல ஜாமிங் சிஸ்டத்தை யூஸ் பண்ணாலும் இன்னும் வந்து இன்டர்செப்டார் மிசைல்ஸை தான் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ட்ரோனோட விலையை விட ஒரு இன்டர்செப்டாரோட விலை வந்து கிட்டத்தட்ட பத்து மடங்கு அதிகமாக இருக்கு. இதனால தான் கைஸ் நிறைய நாடுகள் வந்து லேசர் ஆயுதங்களை வந்து உருவாக்க ஆரம்பித்தாங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய இராணுவத்தை வச்சிருக்கிற இந்தியாவும் இந்த லேசர் ஆயுதத்தை உருவாக்க ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள இந்தியா சூர்யா அதிசக்தி வாய்ந்த லேசர் ஆயுதத்தை உருவாக்கி முடிச்சிருவாங்கன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு கைஸ். இதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூர்யா திட்டத்தை முழுக்க முழுக்க D R D O தான் உருவாக்குறாங்க. இது ஒரு டைரக்ட் எனர்ஜி வெப்பன் D E W. அதாவது வழக்கமாக ஒரு போர்க்களத்தில் பயன்படுத்துகிற குண்டுகள் துப்பாக்கிகள் இல்லாமல் லேசர் கதிரை பயன்படுத்தி எதிரிகளை தாக்குற அதிநவீன ஆயுதம் தான் இது. இப்போ கைஸ் சூர்யா சிஸ்டத்தோட யூனிக்கான ஃபீச்சர்ஸை பற்றி பார்க்கலாம். இப்போ கைஸ் நம்ம சூர்யா ப்ராஜெக்டில் முந்நூறு கிலோவாட் பவர் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு அதிகமான சக்தி. ஒரே நேரத்தில் பல இலக்குகளை வந்து இதால் துல்லியமாக அடிக்க முடியும். அதாவது கைஸ் இதோட ரேஞ்சுங்கிறத வந்து இருபது கிலோமீட்டர் வரைக்கும் வர்ற ட்ரோன்கள், ஏவுகணைகள், விமானங்கள் மாதிரி பல இலக்குகளை வந்து ஒரே நேரத்தில் ரேடியேஷனை யூஸ் பண்ணி இதால் அடிக்க முடியும். ஓகே, இதுக்கு முன்னாடிலாம் வந்து கைஸ் லேசர் ஆயுதம்ங்கிறது வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஒரு ஃபேக்ட்ரி லெவலுக்கு இது இருந்துச்சு. இதை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த லேசர் ஆயுதத்தை ரெண்டு ட்ரக்கில் பொருத்திடலாம். அதாவது எயிட் இன்ட்டு எயிட் ட்ரக்கில் வந்து ரெண்டு ட்ரக்கில் வந்து இது ஈஸியாக பொருத்திடலாம். ஒரு ட்ரக்கில் வந்து லேசர் வெப்பனையும் இன்னொரு ட்ரக்கில் வந்து இதுக்கான கண்ட்ரோல் யூனிட்டையும் ஈஸியாக நம்ம பொருத்திட முடியும். இதனால வந்து நம்ம எந்த இடத்துல வேணுமோ எந்த பார்டரில் வேணுமோ இதை வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். ஒரு போர்க்காலத்தில் வந்து இது ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆர்ட்டிலரி செல்ஸு, பீரங்கிகள், சின்ன சின்ன ஏவுகணைகள்னு எடுத்துகிட்டு போகிறத விட இதை வந்து நம்ம டிஃபென்ஸுக்காக இது ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். இதை வந்து நம்ம அஃபென்ஸுக்காகவும் யூஸ் பண்ண முடியும். இப்போ கைஸ் லேசர் ஆயுதத்தோட முக்கியத்துவத்தை பற்றி பார்க்கலாம். ஒரு போர்க்களத்தில் கைஸ் லேஸ் பாரம்பரிய ஆயுதங்கள் இல்லாமல் நம்ம லேசர் ஆயுதங்களை யூஸ் பண்ணி மட்டும் ஈஸியாக ஜெயிக்க முடியும். இந்தியா, ரஷ்யா, அமெரிக்கா, சீனா மாதிரி நாடுகள் வந்து இந்த லேசர் ஆயுதத்தை வந்து போட்டி போட்டு உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கைஸ் சூரிய சிஸ்டத்தில் இருக்கிற தொழில்நுட்பம் வந்து முழுக்க முழுக்க நம்மளே உருவாக்குறோம். அதாவது நம்ம ஃபைட்டர் ஜெட்ஸ் மாதிரி இல்லை, நம்ம இன்ஜின் வரல, சின்ன சின்ன பார்ட்ஸ் வரல, ரேடார்ஸ் வரலன்னு இதை வந்து லேட் பண்ண மாட்டாங்க.
முழுக்க முழுக்க நம்மளே உருவாக்குறதுனால இதை வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இதை உருவாக்கிடுவாங்க. இப்போ கைஸ் நூற்று கணக்கில் வந்து டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கும்போது இந்த லேசர் சிஸ்டம் எது எதுக்குன்னு பார்க்கலாம். எதிர்கால போர்க்களத்தில் வந்து சின்ன சின்ன ட்ரோன்கள், சின்ன சின்ன ஏவுகணைகளால் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா வந்து இதோட விலை வந்து ரொம்ப கம்மி. நம்ம யூஸ் பண்ணுற இன்டர்செப்டாரோட விலை வந்து ரொம்ப அதிகம். நம்ம எல்லா ட்ரோன்களையும் எல்லா ஏவுகணைகளையும் நம்ம இன்டர்செப்ட் பண்ணிட்டாலும் அதுக்கு வந்து நம்ம நாடு ஒரு பெரிய தொகையை வந்து கொடுக்கணும். இதுக்கு மாற்றாக தான் கைஸ் லேசர் ஆயுதங்களை வந்து உருவாக்க ஆரம்பித்தாங்க. இப்போ கைஸ் சூரிய சிஸ்டத்தால் எதிர்கால போரை வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். சூர்யா சிஸ்டம் ஒரு சிம்பிளான லேசர் சிஸ்டம் இல்லை. இதுதான் கைஸ் இந்தியாவோட எதிர்கால வான் பாதுகாப்பு அமைப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க கைஸ். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye, good night.